தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். உடையானுந்தன் நடுவு இருக்கும் உடையாள் நடுவில் நீ இருத்தி அடியேன் நடுவில் இருவீரும் இருப்பது ஆனால் அடியேன் நுண் அடியார் நடுவில் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்து எம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ண முன்னின்றே. முன்னின்று ஆண்டாய் எனை முன்னம் யானும் அதுவே முயல்வுற்று பின்னின்று ஏவல் செய்கிறேன் பிற்பட்டு ஒளிந்தேன் பெம்மானே என்னின்று அருளி வரநின்று போந்திடு என்னாவிடில் அடியார் உள்நின்று இவன் ஆர் என்னாரோ பொன்னம்பலத்து கூத்து உகந்தானே. உகந்தானே அன்புடை அடிமைக்கு உருகா உள்ளத்து உணர்வு இலியேன் சகம்தான் அறிய முறையிட்டால் தக்க வாறு அன்று என்னாரோ மகம்தான் செய்து வழிவந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியேற்கு உன் முகம்தான் தாராவிடின் முடிவேன் பொன்னம்பலத்து எம் முழுமுதலே. முழுமுதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் எண்ணலக்கும் வழிமுதலே நின்பல அடியார் திரள்வான் குலமிக் கெழுமுதலே அருள் தந்து இருக்க இரங்கும் கொல்லோ என்று அழுமதுவே அன்றி மற்றியேன் செய்கேன் பொன்னம்பலத்து அரசே. அரசே பொன்னம்பலத்து ஆடும் அமுதே என்று உன் அருள் நோக்கி இரைத்தேர் கொக்கு ஒத்த இரவு பகல் ஏசற்று நின்றே வேசற்றேன் கரைசேர் அடியார்களை சிறப்பக் காட்சி கொடுத்து உன் அடியார்பால் பிறைசேர் பாலில் நெய் போல பேசாது இருந்தால் ஏசாரோ. ஏசா நிற்பர் என்னை உனக்கு அடியான் என்று பிறரெல்லாம் பேசா நிற்பர் யான்தானும் பேணா நிற்பன் நின்னருளே தேசா நேச சூழ்ந்து நிற்கும் திருவழுக்கம் சேவிக்க ஈசா பொன்னம்பலத்து ஆடும் தலைவா இனித்தான் இறங்காயே. இறங்கும் நமக்கு அம்பலக் கூத்தன் என்று என்று ஏமாந்து இருப்பேனே அரும் கற்பனை கற்பித்து ஆண்டாய் ஆழ்வார் இழிமாடு ஆவேனோ. நெருங்கும் அடியார்களுக்கு நீயும் நின்று நிலாவி விளையாடும் மரங்கே சார்த்துவர எங்கள் வாழ்வே வா என்று அருளாயே. அருளாது ஒளியான் அடியேனை அஞ்சேல் என்பார் ஆரிங்கு பொருளாய் என்னை புகுந்து ஆண்ட பொன்னே பொன்னம்பல கூத்தா வருந்து வேலை வா என்று தெருளார் கூட்டம் காட்டாயே. செத்தே போனால் சிறியாரோ. சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறு இருந்து உன் திருநாமம் தரிப்பார் பொன்னம்பலத்து ஆடும் தலைவா என்பர் அவர் முன்னே நரிப்பு ஆய் நாயேன் இருப்பேனோ நம்பி இனித்தான் நல்காயே. நல்காது ஒளியான் நமக்கு என்று உன் நாமம் பிதற்றி நயனம் நீர் மல்கா வாழ்த்தா வாய்குளரா வணங்க மனத்தால் நினைந்து உருகி பல்கா உன்னை பாவித்து பொன்னம்பலம் என்றே ஒள்ளென நிற்கும் உயிர்க்கு இரங்கி அருளாய் என்னை உடையானே. திருச்சிற்றம்பலம்.